Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இந்த சம்மரில் வந்து மல்லி, கனகாமரம், ரோஜா, முல்லை, நித்தியமல்லி இந்த செடிகள்லாம் வந்து நிறையவே பூக்கும் இந்த சீசனில் தான். அதில் என்னுடைய டெரஸ் கார்டனில் வந்து கனகாமரம் வந்து நிறையவே பூத்துருக்கு. இந்த கனகாமரம் நிறைய பூக்கிறதுக்கு என்ன காரணம், என்ன மாதிரி உரங்கள் கொடுத்தேன்றதை நான் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். நான் ஏற்கனவே கனகாமரம் செடியை பற்றி நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்கேன். சிலர் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறாங்க, உங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ செடிகள் நிறையா வந்தது, நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் பதியம் வீடியோ போட்டிருக்கேன், விதையிலேருந்து வளர்க்குறதும் போட்டிருக்கேன். இந்த மாதிரி செடிகள்லாம் நிறைய எப்படி நான் நிறைய எடுத்துகிட்டு வந்தேன்றதை நான் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். உங்களுக்கு டவுட் இருக்கவங்க என்னுடைய யூடியூப் சேனலில் இந்த கனகாமரம் செடியோட டீட்டெயில்ஸ் வந்து நிறைய கொடுத்துருக்கேன். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் ஏதாவது ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கனகாமரத்தில் வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது. நாட்டு வெரைட்டியும் இருக்குது, ஹைப்ரிட் வெரைட்டி இருக்குது. இப்போ என்கிட்ட இருக்கிற கனகாமரம் வந்து ஹைப்ரிட் வெரைட்டி தான். நாட்டு கனகாமரத்தில் வந்து பூக்கள் வந்து சின்ன சின்னதாக இருக்கும். அது வந்து இந்த அளவுக்கு டார்க்காக இருக்காது, இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் டார்க்காக இருக்காது. அது வந்து நாட்டு கனகாமரம். நாட்டு கனகாமரத்தில் வந்து விதைகள் வந்து அதிகமாக இருக்கும். ஹைப்ரிட்டில் வந்து விதைகள் வந்து கம்மியாக இருந்தாலும் இதில் வந்து நிறைய நம்ம உற்பத்தி பண்ணுறது வந்து ஸ்டெம் கட்டிங் எடுத்து தான் இந்த ஹைப்ரிட்டில் வந்து நம்ம நிறைய செடிகள் பதியம் போட்டு வளர்த்துக்கலாம். அடுத்தது வந்து இந்த செடிகள் வந்து நிறைய பூ பூக்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, அதுக்கு நமக்கு தேவையான உரங்களை நம்ம கொடுத்தோம்னா, அதாவது என்னென்ன உரம் கேட்டிங்கன்னா தொழு உரம், இந்த செம்மண்ணும் தொழு உரமும் கலந்து இந்த செடிக்கு வந்து நம்ம பாட்டிங் பண்ணும்போது நல்லாவே பூக்கள் கொடுக்குதுங்க. இது வந்து வருஷம் பூராவே பூக்கக்கூடிய செடி தான் இந்த கனகாமரம். அதாவது வருஷம் பூரா நிறைய பூக்காது, இந்த சம்மரில் மட்டும்தான் நிறைய பூக்கும். மற்ற நாட்கள்லாம் வந்து நார்மலாக கொஞ்சம் தான் பூக்கும். நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு நிறைய இந்த சம்மரில் பூக்கிற மாதிரி பூக்காது. என்னுடைய கார்டனில் 35லேருந்து 40 பாட்ஸ் வந்து இருக்கும் கனகாமரம் மட்டுமே. இது எப்படி வளர்த்தேன்னா ஸ்டெம் கட்டிங் மூலமாகவும் விதைகள் மூலமாக தாங்க வளர்த்துருக்கேன். ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஒரு சின்ன ஒரு 2 இன்ச்சஸ் இல்லைன்னா 3 இன்ச்சஸ் வச்சே நான் இதை பதியம் போட்டு போட்டு சின்ன சின்ன ஒரு நான் நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க, இவ்வளோ சின்ன பாக்ஸில் கூட நீங்கள் எப்படி பதியம் போட்டிருக்கீங்கன்றது. அது நம்ம மண் கலவையும் முக்கியம். அடுத்தது ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு ஸ்டெம் கட்டிங் எடுத்து நம்ம பதியம் போட்டோம்னா நல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய செடிகள் வரும். என்னுடைய கார்டனில் நிறைய செடிகள் வந்து அதை சொன்ன மாதிரி 40 பாட்ஸ் கிட்ட கனகாமரமே எனக்கு நிறையா வந்திருக்கு. இந்த ஏப்ரல் மந்தில் வந்து எனக்கு ஏகப்பட்ட பூக்கள் வந்திருக்கு. அதை வந்து உங்களுக்கு நான் நேராகவே உங்களுக்கு காமிக்கிறேன். இதை வந்து பூக்கள் வந்து பறித்து ஒரு 2-3 நாள் கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இதை வந்து நம்ம கோவிலில் வந்து சாமிகளுக்கு வந்து கொடுத்து நம்ம வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு பார்க்கறதுக்கு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மாதிரியே இருக்கும். இதுக்கு உரங்கள் பார்க்கும்போது தொழு உரம் கொடுக்கலாம், பஞ்சகாவியம், அடுத்தது வந்து வாழைப்பழ கரைசல். இப்போ நான் வந்து இந்த வீடியோக்கு லாஸ்ட்டில் பாருங்கள், நான் வாழைப்பழ கரைசல் தான் கொடுத்துருக்கேன். இது பூக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது இப்போ எப்பவுமே நார்மலாக நிறைய நேரம் எல்லா நாளும் பூக்கும். இப்போ சம்மர்ன்றதுல பூக்கள் அதிகமாக வரதுக்காக சில ஃபெர்டிலைசர்ஸ் தரலாம். நான் புண்ணாக்கு கரைசலும் நான் கொடுத்துருக்கேன். இதில் என்னுடைய வீடியோவில் வந்து கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து போட்டிருக்கேன், பாருங்கள். அடுத்தது வந்து இப்போ நான் வாழைப்பழ கரைசலும் நான் கொடுத்துருக்கேன். இதனுடைய வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவை நான் கொடுக்குற வாழைப்பழ கரைசல் எப்படி நான் தயார் பண்ணன்றத அந்த கரைசல் தான் இந்த பூக்கள் பூக்கிற சீசனில் நான் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. என்னென்ன உரம் கொடுக்கணுன்றது சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து தண்ணி வந்து இந்த சம்மரில் ரெண்டு வேளையுமே கொடுக்கணுங்க. ஆனால் தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது. எப்போயுமே செடி வந்து ஈரப்பதத்தோடு இருக்கணும். அப்போ தான் இலைகள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லாவும் பார்க்குறதுக்கு அந்த பூக்கள் வாடாமலும் இருக்கும். இது வந்து என்னுடைய கார்டனில் பறிச்சது தான். டெரஸ் கார்டனில் எல்லாமே பாட்ஸில் தான் வச்சுருக்கேன், எதுவுமே லேண்டில் வச்சில்ல. எவ்வளோ பூக்கள் வந்திருக்கு பாருங்கள். ஒரு வாரத்துக்கு எனக்கு இவ்வளோ பூக்கள் வருது. இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு பூக்கிறதுக்கு. மஞ்சள் கனகாமரமும் எனக்கு இவ்வளோ வந்திருக்கு. அடுத்தது வந்து இந்த ஆரஞ்சு கலர் கனகாமரமும் இருக்குது. என்கிட்ட 3 வெரைட்டி இருக்குது. ஊசி கனகாமரமும் இருக்குது. இப்போ மல்லியும் எனக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நித்திய மல்லி இருக்குது. நித்திய மல்லி வந்து எப்பயுமே பூத்துட்ருக்கோம். அது பேர் சந்தன மல்லின்னு சொல்லுவாங்க. சாமந்தியும் இன்னும் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இதில் ப்ரௌன் சாமந்தியும் இருக்குது. இது வந்து எல்லாருக்கும் தெரியும், கொடி சம்மங்கி செடி தான். அந்த பூ வந்து இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ சீசன் தான், பிப்ரவரியில் ஆரம்பிக்கும், இல்லாட்டினா ஏப்ரல் ஆரம்பிக்கும். எனக்கு ஏப்ரலில் வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இப்போ எந்த கோவிலுக்கு போனாலும் இந்த கொடி சம்பங்கி பூ வந்து சாமிக்கு வந்து சாத்தி வச்சுருக்காங்க. கனகாம்பரமும் அதே மாதிரி தான். இது வந்து மருதாணி. மருதாணி வந்து ரெண்டு சின்னதாக ஒரு கிளையை எடுத்து வந்து வச்சுருக்கேன். அது சாமியோடைய பாதத்தில் நான் பூஜைக்கு வச்சுருக்கேன். இது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பறித்த பூக்கள் தான். என்னுடைய கார்டன் ஒரு வாரத்துக்கு இந்த மாதிரி இந்த கனகாம்பரம் இவ்வளோ வந்திருக்கு. என்னோடய கார்டனில் இன்றைக்கி மல்லி வந்து இன்னைய நாளில் பூத்த மல்லி தான் இது. இந்த மல்லி சாமந்தி எல்லாம் கனகாம்பரம்லாம் வந்து இந்த ஒரு வாரத்துக்கு ஒரு முறை இவ்வளோ வரும். இந்த மாதிரி கனகாம்பரத்தை வந்து நான் ஒரு 6-6 பூவாக வச்சு கட்டி அடர்த்தியாக வச்சு இதை எடுத்துகிட்டு போய் என்னோடய கோவில் பக்கத்து வீட்டு பக்கத்தில் கோவிலில் வந்து அம்பாளுக்கு கொடுத்து சாத்துவேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதனோட காம்பினேஷன் வந்து ஒரு நம்ம இப்போ என்கிட்ட இருக்குது இல்லையா, என் கார்டனில் பூத்த அந்த மல்லிப்பூவை வச்சு நான் கொடுத்துருவேன். வச்சு பார்க்கும்போது நமக்கு மனசு திருப்தியாக இருக்கும். நம்ம வீட்டில் வளர்ந்த ஒரு பூ வந்து நம்ம அது சாமிக்கு வைக்கும் போதோ இல்லை நம்ம தலையில் வைக்கும் போதோ அது பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செடியை வளர்த்து பாருங்கள். அதாவது இந்த செடியை வந்து வெயிலில் ரொம்ப வைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் செமி ஷேடில் வச்சா போதும். ரொம்ப இப்போ வந்து ஏப்ரல் மேலே செம்ம வெயில் காயுது. அந்த வெயிலேருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி கொஞ்சம் செமி ஷேடில் வச்சா நல்லாயிருக்கும். பாருங்கள் காம்பினேஷன். இந்த மல்லியோட இந்த டிசம்பர் பூவும் வைக்கலாம். இப்போ டிசம்பர் எனக்கு இந்த ப்ளூ கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பூத்துட்ருக்கு. வெறுமனவே இந்த மாதிரி மல்லியாகவும் வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் வளர்கிற பூக்களை வச்சு நம்ம எவ்வளோ எவ்வளோ அழகாக நம்ம ரெடி பண்ணி நம்ம தலையில் வச்சுக்கிறதோ இல்லை சாமிக்கு வச்சு பார்க்குறதோ நம்மளுக்கு ஒரு ரொம்ப ஒரு மனசு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இதுதாங்க நான் செஞ்சது. இது நான் ஒரு பாக்ஸ் நிறையா செஞ்சு வச்சேன். ஏற்கனவே நான் கொடுத்துட்டேன், கொஞ்சம் தான் இருக்குது. இதில் வந்து இப்போ 10 லிட்டர் தண்ணியில் ஒரு 10 டீஸ்பூன் அளவுக்கு நான் இந்த பேஸ்ட் கரைச்சிக்கிறேன். இது வாழைப்பழமும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா புளிக்க வச்சு ஒரு 10-15 நாள் நான் அதை பூச்சி எதுவுமே வரல, அந்த பேஸ்ட்டை தயார் பண்ணி இப்போ நான் செடிகளுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப திக்காக வேணாம், ஒரு 10 லிட்டருக்கு ஒரு 10 டீஸ்பூன் போதும். கலந்து டைல்யூட் பண்ணி நம்ம செடிகளுக்கு ஸ்ப்ரேவாகவும் பண்ணலாம், வேர்களுக்கும் கொடுக்கலாம். பூக்கள் வந்து இப்போ பொட்டாசியம் சத்து இந்த வாழைப்பழத்தில் இருக்குது இல்லையா, அதனால் அது கொடுத்தோம்னா நம்மளுக்கு நிறைய பூக்கள் வரும். இந்த செடிகளுக்கு நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ஒரு 15 நாள் ஒரு வாட்டியோ இல்லை 20 நாளைக்கு ஒரு வாட்டியோ ஏதாவது ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரோ இல்லைன்னா ஒரு சாலிட் ஃபார்ம்லேயோ இல்லை பவுடர் ஃபார்ம்லேயோ நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப ஒரு செடிகள் ரொம்ப வாடாகாமல் நம்மளுக்கு தேவையான பூக்களை கொடுக்கும். இது வந்து மஞ்சள் கனகாமரம். இந்த செடியும் என்கிட்ட ஒரு 3 இயர்ஸாக தான் என்கிட்ட இருக்குது. இப்போ வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மஞ்சள் கனகாமரம் வந்து ஒரு சீசனில் தான், இந்த சம்மர் சீசன் தான் பூக்குது, எல்லா நாள்லேயும் பூக்கல. இந்த மாதிரி பூக்களை பார்க்கும்போது பார்க்குறவங்களுக்கும் இந்த மாதிரி செடி வளர்க்கணும்னு ஆசை வரும். நீங்கள் உடனே போய் நர்சரியில் அந்த செடியை வாங்கி வளங்க. ஒரு செடி வாங்கினாலும் அதை வந்து வளர வச்சு அதுலேருந்து நிறைய ஸ்டெம் கட்டிங் எடுத்து எடுத்து பதியம் பண்ணி என்ன மாதிரி நிறைய செடிகளை டெரஸ் பூரா நீங்களும் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன். இது மாதிரி நீங்களும் வளர்த்து இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.